காலை எழுந்ததும் சிறுநீர் மஞ்சள் நிறங்களில் வருகிறதா? அசால்ட்டா இருக்காதீங்க. உடலில் என்ன குறைபாட்டை உணர்த்துது பாருங்க. காலை எழுந்தவுடன் பெரும்பாலானோர் தங்கள் முதல் நடவடிக்கையாக கழிப்பறைக்கு செல்கிறார்கள். அந்த நேரத்தில் சிறுநீரின் நிறம் மஞ்சள் அல்லது அடர்ந்த மஞ்சளாக காணப்படுவது இயல்பாகவே கவனிக்கப்படும். ஆனால் இது ஒரு சாதாரண நிகழ்வா அல்லது உடலில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுகிறதா என்பதை புரிந்து கொள்வது அவசியம். இதை பராமரிக்க தவறினால் அது தீவிரமான உடல்நலக் கேடுகளுக்கு துவக்கமாக அமையக்கூடும். இரவு முழுவதும் தண்ணீர் அருந்தாத நிலையில் உடலில் நீர்மம் குறைய தொடங்குகிறது. இது சிறுநீரின் அளவை குறைக்கும் மற்றும் அதன் அடர்த்தியை அதிகரிக்கச் செய்கிறது. இதன் விளைவாக சிறுநீர் நிறம் ஆழ்ந்த மஞ்சளாக மாறுகிறது. உடலில் கழிவுகள் நன்கு வெளியேறாமல் இருந்தால் சிறுநீரில் அவை அதிகம் கலக்கின்றன. குறிப்பாக யூரிக் அமிலம் அதிகரித்தால் சிறுநீர் நிறம் அடர்ந்ததாக மாறும். இது சிறுநீரக கற்கள் உருவாகும் அபாயத்தையும் ஏற்படுத்தும். நாம் சாப்பிடும் உணவுகளும் சிறுநீரின் நிறத்துக்கு முக்கிய காரணமாகின்றன. Carrot, beetroot, spirulina, B complex supplement போன்றவை சிறுநீரை வண்ணமயமாக மாற்றும். செயற்கை சாயம் உள்ள உணவுகளும் இதை தூண்டக்கூடும். நீண்ட நாட்கள் சிறுநீரின் நிறம் அடர்ந்த மஞ்சளாகவே இருந்தால் அது கல்லீரல் பிரச்சனை, பித்த குழாய் தொற்று, தோல் நோய்கள் போன்றவற்றுக்கு அறிகுறியாக இருக்கலாம். இது மருத்துவ கவனத்தை தேவைப்படும் நிலை. குறிப்பாக ஆன்டிபயாட்டிக் மாத்திரைகள், மலச்சிக்கல் மருந்துகள், சில மாதவிடாய் தொடர்பான மருந்துகள் ஆகியவை சிறுநீரின் நிறத்தை மாற்றக்கூடியவை. சில மருந்துகள் சிறுநீரை ஆழ்ந்த மஞ்சளாகவும் ஆரஞ்சு நிறமாகவும் மாற்றக்கூடும். அதிக உடற்பயிற்சி செய்த பிறகு அல்லது வெப்பமான காலநிலையில் இருந்தால் உடலில் உள்ள தண்ணீர் வியர்வையாக வெளியேறிவிடும். இதனால் நீர்மம் குறைந்து சிறுநீரின் நிறமாக மாறும். உடலில் ஏதேனும் பாக்டீரியா அல்லது வைரஸ் தொற்று இருந்தால் அது சிறுநீரின் தன்மையையும் நிறத்தையும் பாதிக்கக்கூடும். இது சிறுநீரின் திரவச் செறிவை அதிகரிக்கச் செய்து அதனை அடர்ந்த நிறமாக மாற்றும். சிறுநீரின் நிறம் வழக்கமாக மஞ்சளாக இருந்தாலும் அதில் திடீர் மாற்றம் ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். சிறுநீரில் சளி போன்ற உறை போல தோற்றம், துர்நாற்றம் அல்லது எரிச்சல் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். தினமும் குறைந்தது இரண்டு புள்ளி ஐந்து லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும். இயற்கை உணவுகளை மட்டுமே அதிகம் சாப்பிடுங்கள். அதிக சப்ளிமெண்ட் உணவுகளை தவிர்க்கவும். உணவில் உள்ள உப்பும் சர்க்கரையும் அளவோடு இருக்க வேண்டும். சிறுநீரின் நிறத்தில் மாற்றம் ஏற்பட்டால் உடனடியாக நோய் நிலை மதிப்பீடு செய்யுங்கள். காலை சிறுநீரின் நிறம் உங்கள் உடல்நிலையை பேசும் ஒரு முக்கிய அறிகுறி. அதை உற்று பார்த்து நேரத்தில் தேவையான மாற்றங்களை மேற்கொள்வது உங்கள் உடல் நலத்திற்கு மிகவும் அவசியம். ஒரே நேரத்தில் நீர்ப்பிழை, உணவு பழக்கங்கள் மற்றும் உடல்நிலை பிரச்சனைகளுக்கு இது ஒரு எச்சரிக்கை சுட்டிக்காட்டியாகும். அதனால் உங்கள் சிறுநீரின் நிறத்தை புறக்கணிக்காமல் அதற்கான காரணங்களை புரிந்து கொண்டு உடல் நலத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுங்கள்.